வணக்கம். கவியரசர் கண்ணதாசன் ஒரு வரி எழுதினார்னா நம்ம ஒரு மாசம் சிலாகிப்போம். இப்போ இதுவே காதல் பாட்டுன்னு வச்சுக்கோங்களேன், கேட்க வேண்டியதுல ஒரு சில பேர் விழுந்து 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 அதை பற்றியே பேசுவாங்க. அதுவும் கவியரசர் கண்ணதாசன் வித்தியாசமான ஒரு சூழலுக்கு எழுதின ஒரு காதல் பாட்டு என்ன அப்படின்னா, காதலி அயர்ந்து தூங்கிட்டு இருக்கா, பூனை மாதிரி உள்ள வர்றான் காதலன். அவன் தூக்கத்துல அவளுடைய அழகை ரசிக்கிறான். முழிச்சு பார்த்தவன் தூங்கும்போது இப்படி ரசிக்கிறான் அப்படின்ட்டு அவனுடைய கற்பனையை அவ ரசிக்கிறான். அப்படி ஒரு வித்தியாசமான பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன பாட்டு என்ன படம் அப்படின்னா, மகாதேவி படத்துல வரக்கூடிய கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே அப்படிங்கிற இந்த பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம்.
மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே, கண்ணே உன் பேரழகின் விலை இந்த உலகே.
இந்த பாட்டு சின்ன பிள்ளையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் வேண்டா வெறுப்பு இல்லாமல் அவ்வளோ பேருக்கும் பிடிச்ச ஒரு அழகான பாட்டு. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுக்கு இன்னொரு காரணம் உண்டு. என்ன அப்படின்னா, அந்த டோல் வரக்கூடிய இடம், இப்போ கண் மூடும் சிட்டாக் சிட்டாக் அப்படிங்கிற இந்த இடம் நமக்கு ரொம்பவே அழகாக போகும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாட்டுக்கு பல வகையான வித்தியாசங்கள் உண்டு. என்ன அப்படின்னா, பாட்டை கேட்குறப்ப இது ஏஎம் ராஜா பி சுசிலா பாடின பாட்டு அப்படின்னா என்ன நினைப்போம் அப்படின்னா, இது ஜெமினி கணேசனுக்கு உள்ள பாட்டு அப்படின்னு நினைப்போம். இல்லை, இது மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு ஏஎம் ராஜா பாடின பாட்டு. இந்த மாதிரி அபூர்வமாக 1-2 பாடல்கள் தான் எம்ஜிஆருக்கு பாடியிருப்பார். அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆருக்கு பாடினது சீர்காழி கோவிந்தராஜன், சிவாஜிக்கு பாடினது CS Jayaraman, ஜெமினிக்கு பாடினது ஏஎம் ராஜா. ஆனால் இசை கூறுகள் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, இந்த இசைக்கூறுகள் முழுக்க ஏஎம் ராஜா பண்ணுறது மாதிரி இருக்கும். ஆனால் பண்ணது யார் அப்படின்னா மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இதுக்குள்ள எக்கச்சக்கமான கருவிகள் வருமா அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. செலோவும் ஸ்ட்ரிங்ஸும் உள்ளுக்குள்ள ஊடும் பாவமா அந்த புல்லாங்குழல் வந்துக்கிட்டே போகும். இதுக்கு நடுவுல ஏஎம் ராஜா பி சுசிலாமா அந்த ரெண்டு பேருடைய ஹம்மிங் தான். இப்போ இந்த பாட்டை கவனிச்சு பாருங்களேன், வித்தியாசமான கற்பனைன்னு சொன்னேன்ல, இந்த முதல்லையே மொத்தமாக எழுதி முடிச்சிருப்பார். இந்த கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே, கண்ணே உன் பேரழகின் விலை இந்த உலகே முடிச்சிட்டார். இந்த ரெண்டு வரியை வச்சுக்கிட்டு தான் பல ஆளுங்க 10 பாட்டு எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா, தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா, கண் அழகுக்கு தான் கண்ணன் நாட்டை எழுதி தரட்டும், இப்படியெல்லாம் எழுதிட்டாங்க. ஆனால் சுருக்கமாக முடிச்சிட்டாரு. இப்போ நல்லா கவனிச்சு பாருங்களேன், இந்த வரிக்கே ஏசு பாருங்களேன். இப்போ வர்றான், வந்தா ஏன் முதல்ல கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே அப்படின்னு இருப்பார். அந்த வேளையில் உம் போட்டிருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, தூங்கும் போது தான் ஒரு சில பேர் அலங்கோலமாக கிடப்பான், ஒரு சில பேர் ஆணு படுத்திருப்பான், ஒரு சில பேர் கொரட்டை விட்டால் பக்கத்தில் இருக்கால் தெரிச்சடிச்சு ஓடிடுவான், ஒரு சில பேர் காலை பப்பரப்பான்னு படுத்து கிடப்பான். அலங்கோலம் முழுக்க தூங்கும்போது தான் இருக்கும். ஆனால் என் காதல எப்படிப்பட்டவ, தூங்கும் போதே இவ்வளவு அழகா இருக்காளே, முழிச்சுக்கிட்டு இருந்தா இன்னும் எவ்வளவு அழகா இருக்கா, அதுக்கு என்ன செய்யலாம், இந்த உலகத்தையே நான் எழுதி கொடுக்கலாம் அப்படிங்கிறான். இப்போ அவன் முழிச்சு பார்த்தவ என்ன சொல்றா, யோ உள்ளுக்குள்ள வந்தியல்ல, நீ பாட்டுக்கு பூனை மாதிரி வந்துட்ட, எப்படி வந்துட்ட? அதுக்கான ஊமை சொல்லியிருப்பாரு. இந்த மழை இருக்க இடி இடிக்காம மின்னல் அடிக்காம திடீர்னு சமயத்துல கொத கொதன்னு கொட்டிட்டு போயிடும். அது மாதிரி மின்னாமல் முழங்காமல் வருகின்ற மழை போல் சொல்லாமல் கொள்ளாமல் வந்தது ஏன் சிலையே. எப்படி நகண்டு சிலை மாதிரி வந்துட்டியாடா அப்படின்ட்டு. அதுக்கு அவ என்ன சொல்றா, கண்மூடும் வேளையிலும் கலை கண்டு மகிழும். தூங்குறப்ப கூட அதை ஒரு கலையா பாக்குற பத்தியா, நீ சாதாரண ஆள் கிடையாதுடா. பார்த்தது யாரு? எம்ஜிஆர் கிடையாது, கண்ணதாசன். உனக்கு என்ன, உன்னுடைய கற்பனைக்கு இந்த உலகத்தை நான் எழுதி தரேன்.
மின்னாமல் முழங்காமல் வருகின்ற மழை போல்.
இந்த உலகம் யாருக்கானது? இவங்க ரெண்டு பேருக்கானது. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி எழுதி விட்டுக்குவாங்க. இப்ப சரணம் வரும். சரணத்துல என்ன சொல்லியிருப்பாரு? தென் பாங்கின் எழிலோடு பொலிகின்ற அழகை சிந்தாமல் சிதறாமல் கண் கொள்ள வந்தேன். சின்ன சின்ன சிட்டு போல வண்ணம் இன்னும் மேனி கண்டு கண்டு நின்று நின்று கண்ட இன்பம் கோடி. கண்மூடும் கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே, கண்ணே உன் பேரழகின் விலை இந்த உலகே. நீங்க இங்க கூட என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, தென்பாங்கின் எழிலோடு பொலிகின்ற அழகை சிந்தாமல் சிதறாமல், இதுவரைக்கும் உள்ளது வார்த்தை இல்லைங்க, அதுக்கு அடுத்த வரிதான் சிந்தாமல் சிதறாமல் கண் கொள்ள வந்தேன். என்ன சொல்லியிருக்கான்? உன்னை பார்த்து ரசிக்கத்தான் வந்தேன். இப்படி இருந்தா நாட்டில் ஆசிட் ஊத்துற வழக்கம் இருக்காங்க, கொல்ற வழக்கம் இருக்கா? எதுவுமே இருக்காது. அந்த இடத்துல கூட நான் முழுக்க உன்னை ரசிக்கத்தான் வந்தேன் அப்படின்னு இருப்பாரு. கண்டு கண்டு நின்று நின்று கண்ட இன்பம் கோடி அப்படின்னு இருப்பார். எது ரசிச்சாதனாலே இன்பம் கோடி அப்படின்னா, அப்ப வாழ்க்கையில ரெண்டு பேரும் மகிழ்ச்சியா இருந்தா அதுக்கு மேல கோடி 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 எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். முதல் சரணத்தை நான் சொல்லிட்டேன். இப்ப ரெண்டாவது சரணத்தை நீங்க போய் பார்த்து தேடி ரசிங்க. இந்த பாட்டை முழுசா சொல்றதை விட பாதி சொல்றதா சிறப்பு. நன்றி, வணக்கம்.